தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை அனைத்து தமிழ் மக்களும் உற்சாகமாக கொண்டாடிய நிலையில் அதற்கு கொஞ்சமும் குறையாமல் அமெரிக்காவில் வாழும் தமிழர்களும் பொங்கல் பண்டிகையை பாரம்பரிய முறையில் கொண்டாடி அசத்தியுள்ளனர். இதோ அமெரிக்காவின் தமிழ் மரபு பொங்கல் உங்கள் பார்வைக்கு.
அதுக்குள்ள இருந்து வர்றேன். பொங்கல் பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இந்த பொங்கல் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்ட பொங்கல் பண்டிகை இல்லை. அமெரிக்காவில் கொண்டாடப்பட்ட தமிழர் மரபு பொங்கல். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் விழா தமிழ்நாட்டில் மட்டும் இன்றி கடல் கடந்தும் தமிழர்கள் வாழும் அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வண்ணம் அமெரிக்காவில் கொண்டாடப்பட்ட தமிழர் மரபு பொங்கல் விழா காண்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அமெரிக்காவில் உள்ள வடக்கு கரோலினா மாகாணத்தில் செயல்பட்டு வரும் சார்லட் தமிழ் சங்கம் சார்பில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. அமெரிக்காவில் வசித்து வரும் தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி திறந்த வெளியில் பொங்கல் வைத்து மகிழ்கின்றனர். திறந்த வெளியில் பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் அமெரிக்காவில் தற்போது நிலவி வரும் உறைபனி காலத்திலும் திறந்த வெளியில் பொங்கல் வைத்து வழிபடுகின்றனர் என்றால் தமிழர்கள் பாரம்பரியத்தை எந்த அளவிற்கு பறைசாற்றுகின்றனர் என்பதற்கு இதுவே சான்று. பெண்கள் அனைவரும் பாரம்பரிய உடையான புடவை அணிந்து வாசலில் கோலமிட்டு பொங்கல் வைக்க தொடங்கினர். தமிழ்நாட்டிலேயே குக்கரும் கேஸ் ஸ்டவ்வுமாக மாறிப்போன நிலையில் அமெரிக்காவில் கற்களை வைத்து அடுப்பு தயார் செய்து கட்டைகளை கொண்டு எரித்து பாரம்பரிய முறைப்படி அடுப்பில் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பானைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் கொத்தை சுற்றி கரும்புகளுக்கு மத்தியில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்தனர். பால் பொங்கி வந்ததும் பொங்கலோ பொங்கல் என்று சத்தமாக கூறியதுடன் பெண்கள் குலவையிட்டு தைமகளை வரவேற்றனர்.
அதுக்குள்ள இருந்து வர்றேன். பொங்கல் பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பின்னர் அரிசியை பானையில் இட்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்தனர். அமெரிக்காவில் வளரும் தங்கள் பிள்ளைகள் தமிழர்களின் பாரம்பரிய முறையையும் கலாச்சாரத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சாதி மதம் பேதம் இன்றி அனைவரும் தமிழர் என்ற ஒற்றை புள்ளியில் இணைந்து இந்த பொங்கல் பண்டிகையை உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர்.
அதாவது சார்லட் நகர தமிழ் மக்கள் அனைவரும் சார்பாக இங்க ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு திறந்த வெளியில அவ்வளோ ஒரு உற்சாகத்துடன் மகிழ்ச்சியுடன் நாங்க வந்து பொங்கல் விழாவை சிறப்பிச்சிட்டு இருக்கோம். இங்க பார்த்தா எத்தனை பானைகள் வச்சு அப்படியே நம்ம ஊர்ல கொண்டாடுவோம் இல்லையா, பானை வச்சு அந்த அதாவது பாலை ஊத்தி பொங்கி வர்றப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் அவ்வளோ ஒரு குதூகலமாக அப்படி சொல்லி கத்தி அப்படி ஒரு எங்களுக்கு உண்மைக்குமே வந்து இங்க வந்து நாங்க தமிழ் கலையை, தமிழ் பண்பாட்டை, கலாச்சாரத்தை மறக்கல, மிஸ் பண்ணல அப்படிங்கிறத நாங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம்.
சூரியனுக்கும் உலகில் உள்ள மற்ற உயிரினங்களுக்கும் நன்றி செலுத்தும் வகையில் இந்த சார்லட் தமிழ் சங்க பொங்கல் விழா கடந்த 15 ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடும் குளிர் மற்றும் உறைபனியையும் பொருட்படுத்தாது சிறுவர்கள் முதல் பெண்கள், ஆண்கள் என அனைவரும் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
america வடக்கு கரோலினா சார்லட் மாநகரத்திலிருந்து நாங்கள் வந்து இங்கே கூடியிருக்கிறோம். சார்லட் தமிழ் சங்கம் வந்து இந்த சார்லட் நகரத்தில் கடந்த 15-16 வருடங்களாக வந்து இயங்கிட்டு இருக்குது. தமிழர்கள் எல்லாம் கூடி தமிழர் திருநாள்களை எல்லாம் சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிகழ்வின் பொருட்டு இந்த வருடத்தின் முதல் தை திங்களின் முதல் நாளான முதல் வாரமான இன்று நாங்கள் திறந்த வெளி பொங்கலுக்காக இங்கு நாங்கள் கூடியிருக்கிறோம்.
பின்னர் அனைவரும் பொங்கல் பண்டிகை குறித்தும் தமிழர்களின் பெருமைகள் குறித்தும் கலந்துரையாடினர். இதனைத் தொடர்ந்து தமிழ் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் விழா நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு பொங்கல் விழா அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாகவும் இதில் 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சிலம்பாட்டம், பறை, தப்பாட்டம் என அனைத்து பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெறும் என்று தமிழ் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
அது மட்டும் இல்லைங்க, நாங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, நாங்க இதை ஒரு இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல, அதாவது இந்த மாசம் மட்டும் இல்ல, அடுத்த மாசமும் நம்மளோட தலைமுறைக்கு அது மறந்து போயிடக்கூடாது, கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கறது மறந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கலை நிகழ்ச்சிகளை நாங்க ஏற்பாடு செய்து, அதாவது அதுலயும் கரகாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம் அப்படின்னு இன்னும் எத்தனை எத்தனை ஆட்டம், சிலம்பாட்டம் மாமா, வேற லெவல்ல அந்த மாதிரி நாங்க போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத நாங்க உங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா,
1000 பேருக்கு வருவாங்களாங்க்கா அந்த நிகழ்ச்சிக்கு?
1000 பேரா? என்னப்பா தம்பி இப்படி சொல்லிட்ட? 1500 இல்ல 2000 பேர் போன தடவையே. இந்த தடவை எவ்வளவு எதிர்பார்க்கிறோங்கிறது தெரியாது இல்லையா சுதா?
தெரியல. ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா. சோ வேற எதுவும் நீங்க பேசணுமா?
ஆமா, இந்த உறைபனி காலத்திலயும் கண்டிப்பா பொங்கல் கொண்டாடணும்னு எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. நம்மளோட அடுத்த தலைமுறை இங்க இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பொங்கல் நிச்சயமான சிறப்பான பொங்கலா இருக்குது.
நிறைவாக சமைக்கப்பட்ட பொங்கலை படையல் வைத்து வழிபட்டதுடன் புஷ்பவனம் குப்புசாமி கற்றுக் கொடுத்த தமிழ் மரபு பாடலை பாடி தை மகளை வாழ்த்தி வரவேற்றனர்.
அமெரிக்க தமிழ் பேரவையின் சார்பாக தமிழர் மரபு இசை பயிற்சி பட்டறை திரு டாக்டர் கலைமாமணி புஷ்பவனம் குப்புசாமி அவர்களால் கடந்த வாரம் இங்க நடத்தப்பட்டது. அந்த பயிற்சி பட்டறையில பயிற்சி பெற்ற நம்ம ஷார்லட் நகர உறுப்பினர்கள் நமக்காக தமிழ் மரபு பாடல் பொங்கல் பாடல் பாட போறாங்க. இதோ உங்களுக்காக.
செங்கரும்பும் செண்டும் மஞ்சளும் மனை சேரும் வண்ண கோலம் வாசலிலே வருவார் தம்மை வரவேற்கும் தமிழர் மகிழும் தை மாதம் தமிழர் ஆண்டின் முதல் மாதம் தமிழர்க்குள்ளே மதபேதம் தலை தூக்காது ஒருபோதும்.
இப்படி மரபு பாடலுடன் பொங்கல் விழா கொண்டாட்டம் தமிழ்நாட்டில் கூட நடந்திருக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். ஆனால் அமெரிக்காவில் வாழும் இவர்கள் குலவை போட்டு பொங்கலோ பொங்கல் என்று கூறி பாடல்களை பாடி நடத்திய இந்த பொங்கல் உண்மையிலேயே தமிழர் மரபு பொங்கல் என்றால் அது மிக இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக அமெரிக்க செய்தியாளர் முனைவர் முத்துக்குமார் முருகேசன்.